ஆனா நம்ம சோனாலி வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சோனாலினாவே இதுதான் ஒரிஜினல் சோனாலி.
ம். ஆ. சரிங்கண்ணா.
ஓகேங்களா?
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும்.
ஓகே.
ஒரே, அதாவது சிவப்பும் நம்ம கருப்பும் கலந்து வந்த மாதிரி ஒரே கலர்ல இருக்கும்.
ஓகே.
அது வந்து சுறுசுறுப்பா வேற எந்த ஒரு கோழிக்குமே கிடையாதுங்கண்ணா. ஏன்னா இது வந்து சிறுவிட கோழி வந்து ரொம்ப எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்குமோ அதே மாதிரிதான் சேம் இருக்கும்.
ஓகேங்க. ம். ஓகேங்க.
பாத்தீங்கன்னா ஒரே கோழி கூட கம்முன்னு இருக்காதுங்க. நம்ம நாட்டுக்கோழி எப்படியும் சேம் அதே தானே இருக்கும்.
ஓகே.
நம்ம நாட்டுக்கோழி முட்டை எப்படி இருக்குதோ சேம் நாட்டுக்கோழி முட்டை என்ன சைஸோ சேம் அதே அளவு தான் இருக்கும்.
ஓகே, ஓகேங்கண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
உங்களோட பெயர் அப்புறம் நம்ம ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்கு அதை பத்தி சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா என்னோட பேர் வந்து சந்தோஷங்க. நான் Dharmapuri மாவட்டத்தில் நல்லமொழி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோழி பண்ணை அமைஞ்சிருக்குங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ எவ்வளோ வருஷமா கோழி பண்ணை தொழிலில் இருக்கீங்கண்ணா?
நான் கடந்த ஒரு 7 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனாலி தாய் கோழியை வச்சு பண்ணிட்டு இருக்கோம், பேரண்ட் வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த வீடியோல முழுக்க முழுக்க சோனாலியை பத்தி பார்க்கலாங்க.
ஆமாங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோனாலி தான் வச்சு பண்ணிட்டு இருக்கிறது, சோனாலி தான். இப்போ வாங்க நம்ம சோனாலி பார்க்க போறோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ இந்த சோனாலிங்கிற ரகம் எங்கேருந்து கொண்டு வரப்பட்டது, இதோட ஆரிஜின் எது, இதை பத்தி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சிறுவடை கோழி மாதிரி தான் இருக்கும். ஆனா இது சிறுவடை கோழி கிடையாது, இது பங்களாதேஷோட நாட்டுக்கோழிங்க.
சரிங்கண்ணா. சரிங்க. ஓகேங்கண்ணா.
இது வந்து பாத்தீங்கன்னா வருஷம் 200 to 250 முட்டை வரைக்கும் வைக்குங்க இந்த கோழி. இந்த நம்ம சோனாலி கோழி வந்து பாத்தீங்கன்னா என்ன ஒண்ணுன்னா, ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இது சிறுவடை நாட்டுக்கோழியான்னு கேட்பாங்க.
சரிங்கண்ணா.
ஆனா சிறுவடை நாட்டுக்கோழி கிடையாது இது.
சரிங்கண்ணா. மெயினாக வந்து இந்த சோனாலிங்கிறத எதுக்காக வளர்ப்பாங்க?
ஆனா அதிகமா வளர்க்குறது வந்து பாத்தீங்கன்னா முட்டைக்காக தானே வளர்ப்பாங்க.
சரிங்கண்ணா.
முட்டை எதுக்காகனா சிறுவடை கோழி வந்து அதிகமா முட்டையிடாது, ஒரு 10-15 முட்டை தான் இடும்.
ஓகேங்க. ம்.
ஆனா உடனே அடை உட்கார ஆரம்பிச்சிடும். இது அப்படி கிடையாதுங்க. வருஷம் 250 முட்டை வைக்கிறதுனால நாட்டுக்கோழி முட்டை வந்து உற்பத்தி அதிகமா பண்ண முடியறதில்ல.
ம். ஓகேங்க.
அதனால வந்து பாத்தீங்கன்னா நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்கோழி முட்டை பேர் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்கண்ணா. ஓகே. இப்போ இது வந்து எவ்வளோ வளர்ச்சி இருக்கும், இதோட எடை விகிதம் பற்றி சொல்லுங்க.
ஆனா சேவலை வந்து பாத்தீங்கன்னா 1.5 to 2 kilo வரைக்கும் வருதுங்கண்ணா.
சரிங்கண்ணா.
அதிகபட்சமா சேவலை வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோ வரைக்கும் வருதுங்க.
ஓகே.
கொட்டை வந்து 1.5 கிலோ வரைக்கும் வருங்க.
சரி சரிங்க. நோய் பிரச்சனைலாம் எதுவும் இருக்குங்களா?
ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா நோய் அதிகமா வருதுங்கண்ணா. இதோட சுறுசுறுப்பா வேற எந்த ஒரு கோழிக்குமே கிடையாதுங்கண்ணா. ஏன்னா இது வந்து சிறுவிட கோழி வந்து ரொம்ப எவ்வளவு சுறுசுறுப்பா இருக்குமோ அதே மாதிரிதான் சேம் இருக்கும்.
ஓகேங்க. ம். ஓகேங்க.
பாத்தீங்கன்னா ஒரே கோழி கூட கம்முன்னு இருக்காதுங்க. இதுல இருக்கிற கோழி ஒரே கோழி கூட ஒரு கம்முன்னு சோர்ந்தோ அந்த மாதிரி இருக்காது.
ஆ. ஆ. ஆமாம்.
ரொம்ப சுறுசுறுப்பா ஆக்டிவா, ரொம்ப ஆக்டிவா வரும்.
சரிங்க. அது மாதிரி பார்க்கும்போதே வந்து ரொம்ப முடியெல்லாம் நீட்டாக இருக்கு. கொத்திக்கிற பிரச்சனை எதுவும் கிடையாதுங்களா?
இல்லைங்களா? இதுல ஒரே கோழி கூட ஒரு முடி கொத்தி ஒரே சொட்டை, அந்த என்ன சொல்றது, முடி இல்லாம இருக்காது. ஒரே கோழி கூட இருக்காதுங்க.
சரிங்கண்ணா. கொத்திக்கிற பிரச்சனை எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா ஒரு கோழி வேணா கூட பாருங்க, மூக்க கூட பாருங்க, இல்ல உடம்ப கூட பாருங்க, ஒரே கோழி கூட ஒரு முடி போகாதுங்க.
ஓகே. ம். சரி சரி. முட்டையோட நிறம் எப்படி இருக்கும்ண்ணா முட்டை?
ஆனா இருங்க பாருங்க, நம்ம நாட்டுக்கோழி எப்படி சேம் அதே தானே இருக்கும்.
ஓகே.
நம்ம நாட்டுக்கோழி முட்டை எப்படி இருக்குதோ சேம் நாட்டுக்கோழி முட்டை என்ன சைஸோ சேம் அதே அளவு தான் இருக்கும்.
ஓகே, ஓகேங்கண்ணா. சரி, ஓகேங்கண்ணா. இப்போ சோனாலி ஒரிஜினல் அப்படின்னா என்னென்ன மார்க்கிங் இருக்கும் அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கண்ணா.
ஆனா நம்ம சோனாலி வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சோனாலினாவே இதுதான் ஒரிஜினல் சோனாலி.
ம். ஆ. சரிங்கண்ணா.
ஓகேங்களா?
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சிவப்பு கலர்ல இருக்கும்.
ஓகே.
ஒரே, அதாவது சிவப்பும் நம்ம கருப்பும் கலந்து வந்த மாதிரி ஒரே கலர்ல இருக்கும்.
ஓகே.
அது வந்து ஒரிஜினல் சோனாலி கிடையாது.
சரிங்கண்ணா.
நம்ம ஒயிட்டும் பிளாக்கும் கலந்து வருது பாத்தீங்களா, இதுல வர்றதுதான் ஒரிஜினல் சோனாலி.
ஓகே.
ஓகேங்களா?
சரிங்கண்ணா.
1 2 வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதாவது சிவப்பு கலரும் புள்ளி டார்க் வந்த மாதிரி வந்துச்சுன்னா, கருப்பு பிளாக் அந்த டார்க் வந்த மாதிரி வந்துச்சுன்னா அது வேணா ஒரிஜினல் சோனாலி ஏத்துக்கலாம்.
ம். ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஒரே கலரா இருக்கும் பாருங்க, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் சோனாலி கிடையாது.
ஓகேங்க. ம். சரி சரி. இது வந்து நம்ம சின்ன குஞ்சிலே கண்டுபிடிக்க முடியுமா?
பிறந்த குஞ்சிலே கண்டுபிடிச்சிடலாங்கண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ இந்த மாதிரி கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்கும்? எதுவும் நோய் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நோய் வரது இல்லைங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஏன்னா வந்து மற்றவங்க எப்படி வளர்க்குறாங்களோ நமக்கு தெரியாது.
ஓகே.
எங்களை பொறுத்த வரைக்கும் நோய் வராத மாதிரி தான் வளர்க்குறோம் நாங்கள்.
சரிங்க.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் பசுந்தீவனமெல்லாம் கொடுத்துட்டு வரோம்.
சரிங்க.
அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, அதுக்கப்புறம் வந்து இது கொடுக்குறோம், அதாவது வேப்ப இலை, இதெல்லாம் கொடுக்கறதுனால பெரும்பாலும் நோய் வரது இல்லைங்கண்ணா.
சரிங்க. ஓகே.
நாங்கள் வளர்க்குறதுனால வரதில்லை.
சரிங்க.
மற்றவங்ககிட்ட எப்படி இருக்கா என்னன்னு தெரியாது. நாங்கள் இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ இனிஷியல், அதாவது குஞ்சுகள் வந்து வரும்போது நம்ம ஏதாவது வந்து அதுக்கு மருந்துகள் கொடுக்கணுமா?
ஆமாண்ணா, கண்டிப்பா இந்த 1 மந்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த மருந்து கொடுப்பாங்க. மற்றவங்க கொடுக்குறாங்களா இல்லையா, நாங்கள் கொடுக்குறோம்.
சரிங்க. சரிங்க.
7 நாளைக்கு F1, 14 நாளைக்கு ஐப்படி, 21 நாள் லசோட்டா, இது பெரும்பாலும் நாங்கள் கொடுத்துறோம்.
okay. ஓகே. சரி சரிங்க.
மற்றவங்களாம் தண்ணியில் கலந்து வைக்குவாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிராப்ஸாகவே கண்ணில் விட்டுருவோம்.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ இந்த சோனாலிக்கெலாம் வந்து தீவன முறையை பற்றி தெளிவாக விளக்கம் கொடுங்கண்ணா.
ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓனாக தான் நம்ம வச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
மக்காசோளம், கம்பு, அரிசி, ராகி இதெல்லாம் கலந்து பொடி பண்ணி போட்டுட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ தாய் கோழிக்கு மட்டும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்கண்ணா.
சிக்ஸுக்கெல்லாம் வந்து கம்பெனி தீவனம் தான் வாங்கி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. எவ்வளோ நாள் வரையும் சிக்ஸுக்கு கம்பெனி தீவனம் கொடுப்போங்க?
ஆனால் ஒரு 1 மந்த் வரைக்கும், ஏன்னா அதுக்கு வந்து தீவனம் எடுக்கிறது எப்படின்னு தெரியாது.
சரிங்கண்ணா.
ஓகேங்களா? சின்ன குஞ்சுக்கு மட்டும் நம்ம அதை கொடுத்துட்டு இருக்கிறோம் ஒரு மாதம் வரைக்கும்.
சரிங்கண்ணா.
அதுக்கு மேலே வந்து நம்ம இதுதான் நம்மளே ஓனா பண்ணி போட்டுருக்கோம்.
சரி ஓகேங்கண்ணா. இப்போ நம்மள்ட்ட மொத்தமாக எத்தனை தாய் கோழி இருக்குங்கண்ணா இங்கே?
ஆனால் இப்போ இதில் வந்து 1000 கோழி இருக்குங்கண்ணா.
ஓகே.
1000 தாய் கோழி வச்சு பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிங்கண்ணா.
200 சேவல் இருக்கு, 800 பொட்டைக்கோழி இருக்குங்கண்ணா.
சரி சரி சரிங்கண்ணா. இப்போ நம்ம வீடியோக்கள் வந்து பார்த்துட்டு வந்து இதோட சிக்ஸோ இதோ சம்திங் கோழியோ கேட்குறாங்கன்னா என்ன மாதிரி நீங்கள் வந்து கொடுப்பீங்க? அதை பற்றி தெளிவாக சொல்லுங்க.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் ஒன் டே சிக்காவும் கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா.
முட்டை வந்து பெரும்பாலும் கொடுக்குறது இல்லைங்க.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா நம்ம முட்டையில வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் லாபம் கிடையாது.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன் டே சிக்காவும் கொடுத்துருக்கோம். 1 மந்த்து, 3 மந்த்து அந்த மாதிரி பெரிய கோழியை கேட்கும் போது பெரிய கோழியும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி சரி. எந்தெந்த ஊர்களுக்கு கொடுப்பீங்க? எப்படி டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது?
ஆனால் தமிழ்நாடு முழுசுங்கண்ணா, தமிழ்நாடு முழுசும் இந்த ஊருக்கு தான்றதெல்லாம் கிடையாது, எல்லா ஊருக்குமே பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அது இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸு, ரயில் இந்த மூலியமா ரெண்டு மூலியமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. சரிங்கண்ணா.
அதிகமாக கோழி ஒரு 500 கோழி கேட்குறவங்க டேரெக்டாக நம்ம வண்டி இருக்கு, வண்டி மூலியமா பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணிடுவீங்க?
ஆமாம், ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
பஸ்ஸு அந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கு இப்போ சிக்ஸ் வந்து கம்மியாக கேட்குறவங்க ஒரு 30, 100க்குள்ளே கேட்குறவங்களுக்கு அவங்களுக்கு தான் டெலிவரி கொடுக்கணும்.
ம். ஓகேங்க.
100க்கு மேலே கேட்குறவங்களுக்கு நாங்கள் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுக்குறோம்.
சரி ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. இப்போ வந்து ஒரு கோழி பண்ண ஒரு பிகினராக ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா இனிஷியலாக செய்யக்கூடாத தவறுகள் என்ன? எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கோழி பண்ணை அமைக்கலாம்? அதை பற்றி உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைங்கண்ணா, இப்போ கோழி வந்து பெரும்பாலும் எல்லாருமே வாங்க ஆரம்பிச்சுக்கிறாங்க.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு 10 10 ரூம் இருந்தால் கூட ஒரு 100 கோழி வளர்க்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் கோழி வாங்கிட்டோம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்களும் கோழி வாங்கிட்டோம், அது ரூமுக்குள்ள போட்டு அடிச்சிருவாங்க. அது வந்து ஃபீடோ இல்லை தண்ணியோ ஒழுங்கா கண்ட்ரோலாக கொடுக்க மாட்டுறாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் போட மாட்டாங்க. ஒரு 10 நாள் கரெக்டாக பார்ப்பாங்க. இப்போ வந்து நான் கோழி வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்ட்டு ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா பார்ப்பாங்க. அதுக்கு மேலே அந்த கோழி கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
நம்ம கேர்ஃபுல்லாக எவ்வளோக்கு எவ்வளோ கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம லாபம் எடுத்துக்கலாம்.
சரி, ஓகே.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சோனாலி பொறுத்த வரைக்கும் முட்டையிலயும் லாபம் இருக்கு, கோழி குஞ்சுலயும் லாபம் இருக்கு, பெரிய கோழியை கொடுக்கும்போது லாபம் இருக்கு. வருஷம் 250 முட்டை வைக்குதுங்களா? அந்த 250 முட்டையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 ரூபாய் ஒரு முட்டையோட இது வச்சிருந்தாலும் ஒரு 100 கோழி வாங்குறோம். ஒரு 80 தாய் கோழி முட்டை வைக்குது, 80 பொட்டை கோழி இருக்கு. அந்த 80 கோழியில ஒரு 50 தாய் கோழி முட்டை வச்சாலும் ஒரு நாளைக்கு 5 ரூபானாலும் 250 ரூபா லாபம் வருது.
ம்.
ஃபீடு காஸ்ட் நம்ம கம்மி தான். அது என்ன மேலும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாலும் வெளி மேய்ச்சல் அப்படின்னு இன்னும் நம்ம கம்மியாகும் ஃபீடோட காஸ்ட்.
ம். ஏன்னா இவ்வளவு நேரம் வந்து சோனாலி கோழி வளர்ப்பு முறை, அதுக்கப்புறம் தீவன மேலாண்மை, நோய் பாதிப்பு, அதெல்லாம் நோய் பாதிப்புக்கு என்னென்ன மாதிரியான மருத்துவ பயன்படுத்த சொல்லியிருந்தீங்க. உங்களோட நேரத்துக்கு மிக்க நன்றிங்க.
ஓகேண்ணா, நன்றி.